இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரை பற்றி பார்க்க போகிறோம். திருமூலர் சித்தர் 18 சித்தர்களில் முக்கியமான சித்தராவார். இவர் 3000 வருடங்களுக்கு மேல் இந்த பூமியில் வாழ்ந்தார். அதன் பிறகு இறைவனோடு கலந்தார். இன்றும் வாழ்கிறார். இறைவனோடு கலந்தார். பூமியில் வாழ்ந்த காலங்கள் மட்டும்தான் இதில் போட்டிருக்கு. அவர் பூமியில் 3000 வருடங்களுக்கு மேலே வாழ்ந்தார், அப்புறம் இறந்துட்டாரா அப்படின்னு கேட்டால் இல்லை, அவர் இறைவனோட கலந்துட்டார், அவ்வளோதான். இந்த உடம்போட இந்த பூமியில் வாழ்ந்தது 3000 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் இறைவனோட கலந்துட்டார். அதுதான். இப்போ இது கோரக்கர் சித்தர் ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட தகவலாகும். இந்த திருமூலரை பற்றி கோரக்கர் சித்தர் ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட தகவலாகும். திருமூலர் சித்தர் பிறந்த மாதம் புரட்டாசி, பிறந்த நட்சத்திரம் அவிட்டம், வாழ்ந்த காலம் 3000 ஆண்டுகளுக்கு மேல். பார்த்துங்க, 3000 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்திருக்கார் திருமூலர். ஜீவசமாதி அடைந்த இடம் சிதம்பரம். எழுதிய நூல்களில் சில: திருமூலர் வைத்தியம் 1000, திருமூலர் கருக்கடை 600. திருமூலர் சித்தர் எழுதிய நூல்களை நிறையா இருக்குது. ஆனால் இதில் குறிப்பிட்டதை மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் அனைத்தும் கோரக்கர் சித்தராலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட தகவலாகும். கோரக்கர் சித்தராலயம் வேளாங்கண்ணி வடக்கு பொய்கநல்லூரில் அமைந்துள்ளது. போய் பார்ப்பவர்கள் பார்க்கலாம். அல்லது எனது யூடியூப் சேனலில் கோரக்கர் சித்தராலயத்தை பற்றி முழுவதுமாக போட்டுள்ளேன். அங்கு சென்றும் பார்க்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.